1/2026 ஒரு குட் நியூஸ் இருக்குது கடகராசி நேயர்களே. கடகராசி நேயர்களுக்கு குட் நியூஸ் அப்படிங்கிறதே ரொம்ப ஒரு மிகப்பெரிய விஷயம். ஏன்னா 7.5 வருஷமாக குட் நியூஸ்ங்கிறத காதில் வாங்காத ஒரே ராசி எதுன்னா கடகராசி தான். அவ்வளவு வலிங்க, அவ்வளவு பெயின், அவ்வளவு வருத்தத்தில் இருந்தக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு இந்த 15/1/2026 மிகப்பெரிய சந்தோஷமும் வெற்றியும் கிடைக்க போகிறது. தை மாதம், தை பிறந்தால் வழி பிறக்கும். தை பிறக்கிறதுக்கு முன்னாடி எந்த வழியில் போனாலும் சரி கடகராசிக்காரங்க நிம்மதியாகவே இல்லை. தொட்டது எல்லாமே பிரச்சனைங்க. 2025 கடகராசிக்காரங்க அனுபவிக்காத பிரச்சனையே கிடையாது. பிரச்சனைன்னு வந்தா உச்ச லெவல் பிரச்சனை, சந்தோஷம்னு வந்தா உச்சகட்ட சந்தோஷம். இப்படி மாறி மாறி கொடுத்த கடகராசினியர்களுக்கு 2026 தொடக்கம். இந்த முதல் 15 நாள் போச்சு பாருங்க, ரொம்ப டிராஜடி. என்னடா வாழ்க்கை, நம்ம எதையோ இழந்து விட்டோமோ அப்படிங்கிற அளவுக்கு உள்ளுக்குள்ள ஒரு பயம் வந்துருச்சு. அந்த பயத்திற்கு இந்த வீடியோ ஒரு மருந்தாக இருக்கும் நம்புங்க கடகராசினியர்களே. ஏன்னா கடகம் மாதிரி ஒரு ராசி கிடையவே கிடையாது. நான் ரிசர்ச் பண்ணதுலேயே சொல்றேங்க, கடகம் அப்படிங்கிறது சாதாரணவங்க கிடையாது. தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு உன்னதமான ராசி. மெழுகுவத்தி மாறிங்க இவங்கெல்லாம். தன்னுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர் நல்லா இருப்பாரு, ஆனா இவங்க கஷ்டப்படுவாங்க. ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா பிச்சை எடுத்தா கூட அவன் பிரியாணி எடுப்பான், இவனுக்கு வெறும் தயிர் சோறு தான் கிடைக்கும். அந்த அளவுக்கு கடகராசிக்கு இறைவனே ஒரு பார்ஷியாலிட்டி பண்ணிட்டாரா அப்படிங்கிற அளவுக்கு இருக்கு. எதிரிலுமே சற்று குறைபாடு, எதிரியுமே சற்று வேதனை, எதிரி கண்டாலும் ஒரு போராட்டம். ஒரு நல்லவன் ப்ரூஃப் பண்றதுக்கு கூட போராட்டம் பண்ணணும்னா என்ன செய்ய முடியும்? அப்பேற்பட்ட கடகராசினியர்களுக்கு 2026 தை மாதம் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட போகிறது. ஏன்னா இதுக்கு முன்னாடி என்ன மாற்றம் நிகழவில்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு வந்து 12ஆம் இடம்ங்கிற விரயஸ்தானத்துல இருக்காரு. ஸோ சீட்டு கட்டு சரியான மாதிரி அப்படியே எல்லாம் சரிஞ்சிட்டே வந்திருக்கும். ஆசைப்பட்ட ஒவ்வொரு விஷயமும் தவறு என்பது நிறைய இடத்துல சுட்டி காட்டியிருக்கும். கடகராசிக்காரங்க மனசுல மகிழ்ச்சி இல்லாம கூட இருந்துட்டு போட்டாங்க. உடல் ரீதியான பிரச்சனை, வாழ்க்கையில தான் என்ன தவறு செய்தோம், தான் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறோம்னு அவங்க வேதனைப்படுறாங்க பாருங்க. அதை பார்க்கும்போது நம்ம மனசுல அவ்வளோ பெரிய கண்ணீர் வரும். கடகம் மாறி குடும்பத்தை காப்பாற்றக்கூடியவர்கள் யாருமே கிடையாது. தன்னுடைய வாழ்நாளில் அதுவும் இந்த அஷ்டம சனியும் கண்டக சனியும் கடகராசிக்காரங்களுடைய வாழ்க்கையிலே விளையாடிடுச்சு.
நிறையா கடகராசிக்காரர்கள் இடம் விட்டு இடம் வாழ்கிறார்கள். நிறையா கடகராசிக்காரர்கள் வாழ்க்கையை இழந்து வாழ்கிறார்கள். நிறையா கடகராசிக்காரர்கள் கழுத்தை நெரிக்கக்கூடிய அளவுக்கு பிரச்சனையில் வாழ்கிறார்கள். சரி, இவ்வளோ பிரச்சனைக்கு மீறி இவங்க வாழ்க்கையில் இவங்க அடுத்த கட்டம் அப்படிங்கிறத எடுத்து வைக்க போகிறாங்க அப்படிங்கிறதுக்கு என்ன ஒரு ஆதாரம் இருக்குன்னா இந்த தை மாதம் இருக்கு. தை மாதம் 4 கிரகம் சார். முதல் கிரகம் சூரியன் 7ஆம் இடத்துல வரார். குடும்பஸ்தானாதிபதி 7ஆம் இடத்திற்கு வருகிறார். ஸோ அப்படிங்கும்போது குடும்பம் ஒற்றுமை அப்படிங்கிறது உருவாகும். இவ்வளோ நாளாக கடகராசிக்காரங்களுக்கு குடும்பம் ரீதியாக பிரச்சனை, பிரிஞ்சு இருந்தாங்க கணவன் மனைவி அப்படின்னா சேர்ந்துருவாங்க. குடும்பத்தில் நல்ல ஒற்றுமை அப்படிங்கிறது உருவாகும். சூரியனுடன் புதன் சுக்கிரன் சேர்கிறார். சூரியனோட புதன் சுக்கிரன் சேரும்போது என்னாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒற்றுமையில் ஒரு சில நல்ல விஷயங்கள் ஏற்படும். குழந்தை பாக்கியம் ஏற்படும், பணவரவு ஏற்படும், இதெல்லாம் உண்டாகும். செவ்வாயும் இணைகிறார்கள். செவ்வாய்ங்கிறது கடகத்துக்கு ஒரு முக்கியமான கிரகம். இந்த கிரகம் எவ்வளவுக்கு அவ்வளோ வலிமை அடைகிறதோ அவ்வளோக்கு அவ்வளோ கடகராசிக்காரங்க பெரிய ஆள் ஆவாங்க. எழுதி வச்சுக்கோங்க, தை மாதம் பிறந்ததிலிருந்து கடகராசிக்காரர்கள் செவ்வாயின் ஆதிக்கத்தால் உலக அரங்கில் போற்றப்படுவார்கள். அரசியலிலும் சரி, சினிமாவிலும் சரி, ஆளுமை சக்திகளாக இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு ஒரு சாப விமோச்சனம் ஏற்பட்டு விட்டதுன்னு சொல்லலாம். நீங்கள் வீழ்வீர்கள் என்று யாரான் நினைத்தானா, இல்லை நான் எழுந்து வருவேன் சொல்லக்கூடிய அளவுக்கு தெம்பு உண்டு. உங்களுக்கு கல்லூரிகளில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். உங்களுக்கு வர வேண்டிய பணம், நிலுவைத் தொகை வந்து சேரும். உங்கள்கிட்ட பிடிச்சவங்க பேசணும்னு நினைச்சிங்க பேசாம இருக்காங்கன்னா கண்டிப்பா பேசுவாங்க. நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். வெளியூர் பிரயாணங்கள் வெற்றியை கொடுக்கும். வெளிநாட்டு பணவரவுகள், வெளிநாட்டு சொந்தங்கள், வெளிநாட்டு வாழ்க்கை நிம்மதியை கொடுக்கும். திருமண யோகம் அப்படிங்கிறது உருவாகும். அதே நேரத்தில் இந்த மாதம் உங்களுக்கு முக்கியமாக ஒரு விஷயம் என்ன தெரியுமா? பொருளாதார ரீதியாக சற்று உயர்வு ஏற்படும். உங்களுடைய கனவுகள் பலிதமாகும். நிம்மதிங்கிறது உருவாகும். ஸோ கடகராசிக்காரர்களே, இந்த தை மாதத்தை உருவாக்கி கொள்ளுங்கள், உபயோகப்படுத்தி கொள்ளுங்கள். 15/1/2026 முதல் உங்களுக்கு குட் நியூஸ்ங்கிறது உண்டுங்க. இந்த மாதம் ஏற்படக்கூடிய தை அமாவாசை, தைப்பூசம், இது ரெண்டுத்தையும் கடகராசிக்காரங்க யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெஸ்ட். அதுவும் கடகராசிக்காரங்க பூச நட்சத்திரத்துக்கு தைப்பூச விரதம் இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்நாள் எண்ணம் அப்படிங்கிறது நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பித்ருதோஷம் அப்படிங்கிறது இருந்ததுன்னா தை அமாவாசை மிக மிக உகந்தது.
உங்களுக்கு இந்த வீடியோவில் இன்னும் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் சொல்கிறேன். தை மாதம் முருகனை நம்புங்கள், முருகனை நோக்கி மலை ஏறுங்கள், முருகனை நம்பி எந்த சைன் கூட போடுங்க, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு குட் நியூஸ் அப்படிங்கிறது முருகன் தருவார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் கடகராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ண நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.